இரவு எங்க போறோம்னு சொன்னா கார்த்திகை தீபத்துக்காண்டி செட்டி வாங்குறதுக்கு போறோம். ஆல்ரெடி நாங்க வாங்கிட்டோம். அதுல நாலஞ்சு உடைஞ்சு போச்சுது. அது கொஞ்சம் பெரிய சைஸ், அப்ப கொஞ்சம் குட்டி சைஸ்ல வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறோம். இந்த அதுல மிஷின்ல வச்சு வித்தின பாருங்க. இந்த இதுல இதுல இங்கால ஆஹ் அந்தா வச்சிருக்கேன். எனக்கு என்ன விலை கொண்டு தாங்க.
ஆ இப்போ என்ன செய்கிறீங்க?
கோலம் போட போறோம் கார்த்திகை தீபத்துக்கு.
ம்
இன்றைக்கு நாங்க கார்த்திகை தீபத்துக்கு என்னென்ன வேலை செஞ்சனாங்க, எப்படி எங்கட வீட்டுல நாங்க செலிப்ரேட் பண்ணினாங்கன்னு தான் வீடியோல பார்க்க போறீங்க.
ம்
சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப
இது என்னத்துக்கு கோலம் போடவா?
ஓ தேங்காய் போயிடு அங்க சொல்லி வாங்கினா நான் கலர் வருது இல்லை,
கொஞ்சம் கூட போடுங்க. வா வா, கார்த்திகை கொளுத்துவோம் நாங்கள். வா இந்தா, இதுக்கு ஒரு விளக்கு கொண்டு வாலில் கட்டி விடுவோம்.
இந்த இனி மஞ்சள் கலர் என்ன விளக்கு கோலம் போடுறது தான் நினைச்சு கொண்டு இருந்தேன் நான்.
ம்
லேட் ஆயிட்டு வீட்டை இருந்து வர எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போனான். வீட்டை இருந்து வர லேட் ஆயிட்டு.
எங்களது வீட்டு மாதிரி கிடக்கு.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் கோலம் போடுவேன். எனக்கு அவ்வளவுதான் தெரியும். பிறகு இது கோலமானு கேட்கக்கூடாது. எனக்கு அந்த அளவு தான் தெரியுமாப்பா.
போடுங்க பார்ப்போம். முதல்ல கோலமாக வருதா இல்லை கோலம் வருதா என்ன வருதான்னு பார்ப்போம்.
ஆ
போடுங்க பார்ப்போம்.
என்ன கோலம் போடலாம்?
விளக்கு விளக்கு.
விளக்கு கீரை தெரியுமா? எனக்கு கீரை தெரியாது.
அப்போ என்ன கோலம் போட வலிக்கிட்டீங்க?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் நான் செய்யலாம்.
சும்மா போடுங்க ஏதாவது.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் விளக்கு போடுவேன் நான். பிறகு சொல்றேன் இது விளக்கு இல்லை, எனக்கு இவ்வளவு தான் வரும்.
முதல்ல மாவுல கோடு போடுற இல்லையா?
அது இல்லை, எனக்கு எனக்கு தெரியாது, அதெல்லாம் தெரியாதப்பா.
மாவுல
அட்ஜஸ்ட் பண்ணி நான் போடுவேன், அவ்வளவுதான். போட்டு முடிய பாருங்க எப்படி இருக்குன்னு.
சிட்டி சிட்டி மாதிரி இருக்கு.
ம் சும்மா சொல்ல இங்க சொல்லிட்டேனே.
இப்படி பார்க்க என்ன மாதிரி தெரியுமா இருக்கு? இஞ்சால பக்கத்தில் பார்க்க ஒரு மண்டியோட மாதிரி இருக்கு.
ம் என்னப்பா
இந்த பக்கத்தில் வந்து பாருங்க.
ஏன் வீட்டுக்கு கடவுள் எந்த பக்கத்தால வருவேன்? வாசலால தான் வருவேன், தலைகளாவா வருவேன்.
சொல்கிறேன் இல்லை, இந்த பக்கத்தில் பார்க்க அப்படி தான் இருக்கு. அது திருப்பி காட்ட கோலம் மாதிரியே இருக்கு.
ஓ நான் தான் போட்டது. பார்த்துக்கொள்ளுங்க பார்த்துக்கொள்ளுங்க, நான் தான் போட்டது.
பரவாயில்ல, வடிவாக தான் இருக்கு.
வடிவாதான் இருக்கு. இங்கே மிச்ச மிச்சத்துல இதுல போட்டா சாமி அறைக்கு முன்னுக்கு.
அது நான் போட்ட கோலம், இது நான் போட்ட கோலம், நான் போட்டது
ஓ இது போட்டு விட்டேன் நான். ம் பொய் சொல்லி கொண்டு இருக்காங்கப்பா நீங்க.
வடிவாக இருக்குது. பரவாயில்ல, இந்த இருக்கு சிட்டி.
உனக்கு திரி எடுத்துட்டு வரட்டா?
ஓ சரி சரி, இது நான் போடுங்க.
குத்துப்பட்டுட்டு சாரி. ஆறு மணிக்கு கொளுத்தணும் என்ன சரியா? நான் டப்பன்னு குளிச்சுட்டு வரேன். குளிச்சுட்டேன், முகம் கழுவிட்டு தானே விளக்கு.
நான் திரி வைக்கிறேன்.
ஓ நான் போட போட நீங்கள் தெரிய வேணும் எனக்கு. சிட்டி கூட என்னன்னு சொல்லுங்க.
ம், அங்கே வெளியில் வாழைக்கு வைக்கணும்.
வாழைக்கு பெரிய சிட்டி வாங்கி வச்சிருக்கேன். நீங்க இந்தா வச்சிருக்கேன்.
அது மேலுக்கு
ஓ மேலே வைக்கிறதுக்கு கீழே நீங்க இரண்டினீங்களா?
அஞ்சால. ஓ எல்லாம் வட்டி வச்சிரு.
குத்திட்டீங்களா எல்லாம் வாழைக்கு?
அதான் நீங்கள் கூப்பிட்டீங்களே.
இங்கே வைக்கணும், அங்கே மிச்சம் வந்து வைப்பேன். இது அங்கே கொளுத்தி வந்துட்டு இதில் வந்து கொளுத்துட்டேன்.
கீழே வச்சுட்டு எல்லாத்துக்கும் வச்சு போட்டு கொளுத்துங்க எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் சேர்த்தாங்க.
ம், நான் எல்லாம் செட் பண்ணி வைக்க.
நீங்களும் கொளுத்து.
எத்தனை வைக்கிறது? கணக்காக வைக்கிறதா இல்லை?
நான் அஞ்சு தான் வைக்க போறேன். அஞ்சு மேலே பெருசோடு சேர்த்து ஆறு.
அஞ்சு தான் கொத்திருக்கோம் போல்.
ஓ, நீங்க சரியா தான் குத்திருக்கீங்க. இந்த ஐடியா யார் சொல்லி தந்தது? உங்களோட பஸ் வீட்டை பார்த்துட்டு வந்த நீங்க இல்லையா?
அம்மா பழகிறது தான்.
கொளுத்தவா?
ஓகே, கொளுத்துங்க.
காத்துக்கு என்ன
ம், கொஞ்சம் விரைய வலிக்கிட்ட.
அங்க எண்ணெயை குடிக்குது நான்.
டேய், இன்றைக்குள்ள கொளுத்துவீங்களா?
ஓ, கொளுத்தி இருப்பேனே.
இல்லை நுழம்பு கடிக்குதா? அதான்.
குழம்பு கடிக்குதோ?
ம், நாங்கள் கொளுத்துறோம் பார்த்தீங்களா அப்படின்ட்டு. பிரான்ஸ்
வேன்சோ
பிரான்ஸ் அஞ்சு விளக்கு கொளுத்த பதினஞ்சு நிமிஷம்.
காத்தல்லாப்பா, அதுதான் அப்படி இரண்டு ஆடுது. போனா போதுன்னு விளக்கு கொளுத்தக்கூடாது, மனநிறைவோட கொளுத்தணும்.
அப்படியா?
ம்.
ம்,
இப்படி நான் போட்ட கோலம் கோலம் விளக்கு மாதிரி இருக்குதானே? இல்லையோ? இல்லையோ?
பரவாயில்ல.
சத்தம் போடாம இருக்கிறீங்க, கேட்குறேன். விளக்கு மாதிரி இருந்தா சொல்லுவீங்களா? அப்படியா?
ம்,
வீட்டை கோலம் போட்டு கொடுத்தேன் நான்.
ம்
அப்போ தங்கச்சி சொல்லுது, அப்போ கோலம் போட்டு கொடுத்துட்டு விளக்கெல்லாம் வச்சு கொடுத்துட்டு வந்து நான் அதான் எங்களுக்கு லேட் ஆகிட்டு.
ம் ம்
அப்போ தங்கச்சி சொல்லுது, நான் விளக்கு வச்சு கொண்டிருக்கேன்னு சொல்லுது.
ம்
பெண்கிளியே பெண்கிளியே அந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருதாமண்டா.
ம்
எங்கே இருக்கு கதைன்னு பாருங்களேன். அந்த அளவுக்குள்ள அவக்கு அந்த பாட்டு முக்கியம் இல்லை. அம்மம்மா சொல்றா, வேலை செய்யற குட்டி என்னடி செய்யற, பெண்கிளியே பாட்டா உனக்கு?
ம்
எனக்கு சிரிக்கும்.
வீட்டு கீழே கொளுத்துங்க. அதெல்லாம்
ம்
சைடில் லக்கியில் போட்டு வச்சு கொளுத்தோணும்.
ஓ கிச்சனில் ஒன்று கொளுத்தோணும் மாமன்னு சொல்லி ஒன்று கொளுத்தி இருக்குது. லக்கிட கூட்டுக்கு கொளுத்த போறேன்.
லக்கியில் லக்கியில் வசந்த மாளிகை
உள்ளுக்கு வச்சிடாங்க. ஓ உள்ளுக்கு வைக்காங்க, ஏறும் போது அது குடிச்சிரும் பாவம்.
இப்போ இருக்கட்டும் கொஞ்சம்.
ஆ
ஓகே,
கொளுத்திருக்கு. ஏண்டா இவே எல்லாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து கார்த்திகை தீபம் கொண்டாடுறீங்கன்னா நான் வீடியோ எடுக்க வேண்டிய நிலைமை ஆயிட்டு. என்ன
ஹாய் காட்டுங்க. ஹாய் சொல்லு எல்லாரும்.
லக்கி குட்டி
ஹாய் சொல்லு. இந்தா அங்கே அங்கே ஹாய் ஹாய் காட்டுங்க எல்லாரும்.
ஏன் அடித்த நீங்கள்? நாங்களும் கொடுத்திருக்கமே.